கோயில்பட்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் நின்று கொண்டிருந்த சுற்றுலா பேருந்து மீது ஈச்சர் வாகனம் மோதியதில் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் உள்பட 20 பேர் காயமடைந்தனர். பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட தமிழகத்தில் கடந்த சில தினங்களாக சுற்றுலா பயணம் மேற்கொண்டுள்ளனர். பல்வேறு இடங்களுக்கு சென்றவர்கள் நேற்று கன்னியாகுமரிக்கு சென்றுவிட்டு நள்ளிரவில் சுற்றுலா பேருந்தில் தங்களது மாநிலத்தை நோக்கி சென்றுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சுற்றுலா பேருந்து வந்தபோது இயற்கை உபாதையை கழிப்பதற்காக பேருந்தை சாலையோரத்தில் நிறுத்தியுள்ளனர். அப்போது தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்தில் இருந்து கர்நாடக மாநிலம் மைசூருக்கு பழங்கள் லோடு ஏற்றுவதற்காக சென்ற ஈச்சர் வாகனம் நின்று கொண்டிருந்த சுற்றுலா பேருந்தின் பின்பக்கம் மோதியது. இதில் ஈச்சர் வாகனத்தின் முன்பகுதியும் சுற்றுலா பேருந்தின் பின்பகுதியும் சேதமடைந்தது. இதில் ஈச்சர் வாகனத்தின் டிரைவர் செந்தில்குமார், அவருடைய வாகனத்தில் லிப்ட் கேட்டு வந்த ஏர்வாடியைச் சேர்ந்த மகாராஜன் மற்றும் சுற்றுலா பேருந்தில் இருந்த 18 பயணிகள் என மொத்தம் 20 பேர் காயமடைந்தனர். இதுகுறித்து தகவல் கிடைத்ததும் போலீசார் விரைந்து சென்று காயமடைந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக கோயில்பட்டி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இதில் பலத்த காயமடைந்த 9 பேருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்து குறித்து சாத்தூர் தாலுகா போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நள்ளிரவில் தூத்துக்குடி விருதுநகர் மாவட்ட எல்லைப் பகுதியில் நடைபெற்ற இந்த விபத்தால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.